உடம்புல இருக்க சாமி பேசாம போகிற பத்து காரணங்களை தான் இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமி வருதுங்க, உடம்புல சாமி இருக்கு. ஆனா அந்த சாமி இருக்கிறத நாம உணரணும்ல, அந்த சாமியாடியை உணரணும்ல. ஆனா சாமி உடல்ல இருக்கும், சாமி ஆடி இருப்போம், சாமி ஆடி அருள் வாக்கும் சொல்லியிருப்போம். ஆனா ஒரு சில காலகட்டம் வரும்போது அந்த சாமி உடல்ல நாம உணர முடியாம இருப்போம். அந்த சாமியை பத்தின அந்த அந்த நிகழ்வுகளும் அந்த நினைவுகளும் அந்த சக்திகளும் நம்மளால ஏதோ நம்ம ரொம்ப தூரமா, நம்ம சாமிக்கும் நமக்கும் தூரமா இருக்கிற மாதிரி தெரியும்ல. அதை தான் இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட எது மாதிரியெல்லாம் இருந்தா இப்படி தெரியும், அதுக்கு என்ன காரணம்? என் மேல இருக்கிற சாமிய நான் உணர முடியாம இந்த சாமி என்கிட்ட பேசாம இருக்க என்ன காரணம், எதுவெல்லாம் காரணமா இருக்கும் அப்படின்னு நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, இதுக்கெல்லாம் யாரு காரணம்? இதுக்கெல்லாம் யாரு காரணமா இருப்போம் அப்படின்னா அந்த சாமியாடி தான், நாம தான், அந்த வாகனம் தான். அதாவது ஆயிரம் நம்மளை சுற்றி ஆயிரம் நடக்குங்க. நம்மளை மடை மாற்றணும், நம்மளை திசை மாற்றணும், நம்மளுடைய சக்தியை வலுவிழக்க செய்யணும், நமக்கு உளவியலா ஒரு சில தாக்கத்தை ஏற்படுத்தணும், நமக்கு தீய வினைகள்ல ஒரு சில வினைகளை நமக்குள்ள சாடி நிக்க வைக்கணும். இது மாதிரி ஆயிரம் நமக்கு நடக்கும். ஆனா அந்த ஆயிரத்தையும் அடிச்சு ஒடிச்சு முன்னேறி வர்றாங்கல்ல, அவங்க கிட்ட பேசுற மாதிரி சாமி வேற யாருக்கிட்டையும் பேசாது. இப்ப நான் இருக்கேன் நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு இது மாதிரி தெய்வத்தை நான் சுமந்து நிக்கிறேன். ஆனா எனக்கு இத்தனை இடையூறுகள் இருக்கு அப்படின்னா அந்த இடையூறுகளால நான் வீழ்ந்துடாம, இந்த இடையூறுகளால நான் தாழ்ந்துடாம, இந்த இடையூறுகளால நான் சரியா ஒரு ஒரு கட்டுக்கோப்பை இழந்து திசை மாறி பயணிக்காம நான் சரியா நின்னேன் அப்படின்னா அந்த சாமி என் மேல ஊக்கமா நிற்கும், ஊக்கமா நிற்கும். ஆனா யதார்த்தம் என்ன தெரியுமா? எல்லாரையும் சொல்ல வரல, ஒரு சில மக்க அந்த இடையூறுகளால அவர்கள் பயணிக்கும் திசை மாற்றப்படும், அவர்களுடைய கவனம் திசை திருப்பப்படும், தெய்வத்தின் மேல் இருக்கும் பேரன்பு குறைக்கப்படும், அவர்கள் கொண்ட பக்தி அந்த இடத்துல சற்று குறையும். அப்ப அப்படியெல்லாம் இருந்துருவோம் யதார்த்தமா. அதனாலதான் அந்த சாமிய நாம உணர முடியாம நம்ம சாமிக்கு இருக்கிற நெருக்கம் அந்த இடைவெளி அதிகமாக காரணம். அப்படி என்னங்க, நீங்க சொல்றது ஏத்துக்கிற மாதிரி இருக்கு, ஆனா ஏத்துக்கிற மாதிரி இல்லையே. சரி, ஏதாவது ஒரு ஒரு சில ஒரு சில விஷயங்களை சொல்லுங்க, உண்மையான நிகழ்வுகளை சொல்லுங்க அப்படின்னு கேட்கலாம். இன்னைக்கு அதைத்தான் அறிவு நண்பர்கள்ட்ட நான் அறிஞ்ச என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, இப்ப என் மேல வந்த சாமி என்கிட்ட பேசல அப்படின்னா எது மாதிரியா இருக்கும்? நான் என் உடம்புல இருக்கிற சாமி பேசாம இருக்கிறதுக்கு நான் எப்படி காரணமா இருப்பேன் அப்படின்னா, அதனுடைய முதல் காரணம் என்ன அப்படின்னா, ஆசைகளுக்கு எப்படி அடிபணிஞ்சிருவேன், மாயைகளுக்கு அடிபணிஞ்சிருவேன். புரியுற மாதிரி சொல்றேனே. ஒருத்தர் இருக்காரு, அவரை குடியால, மது போதையால, பொன்னால, பொருளால, காமத்தால வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு ஒரு அம்பு அவங்கள நோக்கி வருது அப்படின்னா அதுல வீழ்ந்துருவாங்க. ஆசைக்கு அடிபணிஞ்சிருவாங்க, மது போதைக்கு அடிபணிஞ்சிருவாங்க, மது மாதுக்கு காமத்துக்கு அடிபணிஞ்சிருவாங்க. அது மாதிரி மக்கள், அது மாதிரி சாமியாடி மக்கள் தான் அந்த இடத்துல வீழ்த்தப்படுவாங்க. வீழ்த்தப்படுவாங்கன்னா அந்த சாமிய அவங்க உடல்ல இருக்கிற அந்த சாமி பரிபூரணமா பேசாம போறதுக்கு காரணம் அதுதான். மறுபடியும் புரியுற மாதிரி சொல்றேன். நான் இருக்கேன் அப்படின்னா என்னுடைய இறை சக்தியை, என்னுடைய என்ன என்னை திசை திருப்பணும் அப்படின்னு எனக்கு எதிராக இது மாதிரி ஒரு சில சூழ்ச்சிகள் அரங்கேற்றப்படுது அப்படின்னா நான் அந்த சூழ்ச்சிகளை நான் சிக்கிடக்கூடாது. ஆனால் நான் என்ன பண்ணுவேன்? சிக்கிடுவேன். குடி மது போதைக்கு அடிமையாயிருவேன், பணத்துக்கு பொண்ணுக்கு பொருளுக்கும் அடிமையாயிருவேன். இல்லை அப்படின்னா காமம் சார்ந்து அது போன்ற விஷயங்கள்ல நான் அடிமை ஆயிட்டேன் அப்படின்னா, அடிமை ஆகிறது மனுஷனோட இயல்பு, அதுல இருந்து மீண்டு வரணும். ஆனால் அதுலேயே அடிமையாகி போக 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 உடல்ல இருக்கிற தெய்வ சக்தி நம்மளை சற்று விலகி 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 கொஞ்சம் கொஞ்சமா இடைவெளி உருவாயிரும். அதுதான் முதல் காரணம். எப்படி இது போன்று சூழ்ச்சிகளுக்கு மதிமயங்கிறது. எல்லாருக்கும் நடக்காது, எல்லாருக்கும் இதை சொல்ல வரலைங்க, ஒரு சில பேருக்கு தான் நான் சொல்ல வரேன். எல்லாரும் இதுலலாம் மதி மயங்க மாட்டாங்க, அதுல இருந்து அடிச்சு முன்னேறி வருவாங்க. ஆனா ஒரு சில பேர் இருக்காங்களா, அவங்களுக்கு தான் இதை சொல்ல ஆசைப்படுறேன். சரிங்க, இது ஒண்ணு. ரெண்டாவது ரெண்டாவது என்ன, என் மேல இருக்கிற சாமி என்கிட்ட பேசாம போவதற்கு இருக்கிற ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, எல்லாத்தையும் எப்படி நல்லவனையும் கெட்டவனையும் எல்லாத்தையும் சரின்னு ஏத்து அனுசரிச்சு போயிடுவேன். ஆனா எனக்குள்ள ஒரு ஆடு இருக்கும், அந்த ஆடு எனக்கு எதிராக ஒரு சில சூழ்ச்சியெல்லாம் செஞ்சிடும். அதாவது இந்த சொல்லுவாங்க, அப்பா சித்து விளையாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன தெரியுமா? சித்து விளையாட்டுன்னா என்ன தெரியுமா?
எப்படி சொல்றது அப்படின்னா, அதோ அதோட முகத்தை வச்சே நாம முகமா விளையாடணும். இப்ப என்னை எனக்கு என்னை ஒரு நடிப்போட ஒருத்தன் வந்து என்னைய தவறான வழியில என்னைய என்னை திசை திருப்ப வராங்க அப்படின்னா அவர்கள் கொண்ட முகத்திலேயே அவங்களுக்கு திருப்பி பதில் அளிக்கணும். அதுதான் அந்த சித்து விளையாட்டுல ஒண்ணும்பாங்க. அப்ப கெட்டவனை கெட்டவன் வழியிலே அவனை திசை திருப்பி அவன்கிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறணும். ஆனா நம்ம அப்படி பண்ண மாட்டோம். அன்போட பேரன்போட கொண்டு நேசிக்கும் போது இவங்க நமக்கு நல்லதை தான் செய்வாங்கன்னு நினைக்கும் போது அவங்க நமக்கு ஒரு சூழ்ச்சியை செஞ்சிருவாங்க. இது ரெண்டாவது. சரிங்க, மூணாவது, என் மேல இருக்கிற சாமி என்கிட்ட பேசாம இருக்க காரணம் என்ன அப்படின்னா, மூணாவது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா அதை சொல்லியே ஆகணும், அதனால சொல்றேன். அசுத்தம், குற்ற உணர்ச்சி, பழிபாவ செயல், தீய வினைகள், பில்லி சூனியம் செய்வினை ஏவல், இது போன்ற செயல்கள்ல ஈடுபடுறது, சத்தியமான மக்களை காயப்படுத்துறது, இது மூணாவது, எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். சரி, நாலாவது, நான் யாருக்கு நிக்கணும் அப்படின்னா உண்மையான மக்களுக்கு நிக்கணும். என் மேல இருக்கிற சாமி உண்மையான மக்களைத்தான் காத்து நிக்கணும். என் மேல இருக்க சாமி அந்த தெய்வ சக்தியை வச்சு நான் பணம் பணம் பார்க்கணும், நிறைய பொன் பொருளை சம்பாதிக்கணும் அப்படின்னு கெட்டவனுக்கும் போய் நான் நல்லது நல்லது செஞ்சேன் அப்படின்னா என் மேல இருக்கிற சாமி என்கிட்ட துடிகொண்டு பேசாது. உண்மையான மக்களுக்கு நல்லதை செய், கெட்டைய வந்தா நீ செஞ்சது தப்பப்பா, உன்னுடைய எண்ணம் சரியில்லை, உன்னுடைய செயல் சரியில்லை, நீ அநீதிக்கு ஆதரவானவன் அப்படிங்கிற மாதிரி அவன்கிட்ட இருந்து அவனுக்கு புத்தியை சொல்லி அனுப்பிச்சிடணும். ஆனா பணத்துக்கு ஆசைப்பட்டு நன்மக்களுக்கு நாம செய்யற அந்த ஒரு சில நம்ம தெய்வ சக்தியை வச்சு நாம செய்யற ஒரு சில சாங்கியங்கள் அவங்க பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா மேலே இருக்கிற தெய்வ சக்தி மழுங்கி போகும். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது, என் மேல இருக்கிற சாமி என்கிட்ட பேசாம போக காரணம் என்ன அப்படின்னா, சாமியவே கும்பிட மாட்டேன், சாமியவே நினைக்க மாட்டேன். எப்படி தெய்வத்தை பத்தின அந்த ஒரு சிந்தனையே இருக்காது. சாமி வருது, சாமி ஆடியா நான் இருந்தாலும் ஒரு ஆலயம் போறது, அந்த தெய்வத்தோட பெயரை நான் அனுதினமும் உச்சரிக்கிறது, அந்த தெய்வத்துக்கு நிகரா நாம சுத்தமா இருக்கிற இடம், சுத்தி இருக்கிற சூழ்நிலையை வச்சுக்கிற எதுவுமே இல்லாம இருந்தேன் அப்படின்னா என் மேல இருக்கிற சாமி என்னை விட்டு விலகி நிற்கும். சரி, இது அஞ்சாவது. ஆறாவது, என் மேல இருக்கிற சாமி என்கிட்ட பேசாம போக காரணம் என்ன அப்படின்னா, அதீத அதீத எப்படி அதீத கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகிறது. எப்படி சொல்றது அப்படின்னா, நான் உடல்ல இருக்கிற தெம்பும் மனசுல இருக்க தைரியமும் சரியா இருக்கிற பட்சத்துல நான் என்ன பண்ணுவேன், ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்துக்கு, குடிக்கு, போத, புகைக்கு, அது போன்று ரொம்ப அடிமையாகி அடிமையாகி தன்னுடைய உடல்நல தாமே கெடுத்துக்கிறது. இதுதான் ஆறாவது. ஒரு சாமியாடி இருக்காரு, நல்லா இருக்காரு, உடம்பு சரியில்லாம இறந்து போயிட்டாரு அப்படின்னு நம்ம காது கேட்கிறோம் அப்படின்னா, அவருக்கு என்ன காரணம் ஏது காரணம்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவரை அவர் அவரை சார்ந்து சூடி நின்ன சூழ்ச்சியா கூட இருக்கலாம். ஆனா இது மாதிரி அப்பா குடிச்சு குடிச்சே என்ன மனசுல நினைச்சாரோ தெரியல, ரொம்ப காலமா தொடர்ந்து குடிச்சாரு, இதை செஞ்சாரு, அதனால அவர் உயிர் பறி போயிருச்சுங்கிற ஒரு சொல் அந்த இடத்துல விழுந்துரும். அது மாதிரி நிலையம் நமக்கு உருவாகும். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது, என் மேல இருக்கிற சாமி என்கிட்ட பேசாம இருக்கிறதுக்கு நான் எப்படி காரணமாவேன்? ஏழாவது காரணம் என்ன தெரியுமா? கட்டுப்பாடு இல்லாம. எப்படி கட்டுப்பாடு இல்லாம தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன தெரியுமா? கட்டுப்பாடு, ஒழுக்கம், இது ரெண்டுமே இருக்கணும். அது இல்லாம ஏன் அப்படின்னா, இப்ப எதுக்கு மூணு வீட்டு சோறை சாப்பிடக்கூடாதப்பா, இலவு வீடு அது மாதிரி தீட்டு வீடுகள்ல ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்னா, மேல இருக்க சாமிக்கு ஆகாது. அப்ப அந்த கட்டுப்பாடுகளோட நான் நடக்கணும். அந்த கட்டுப்பாடு இல்லாம நான் பாட்டுக்கு என்னுடைய திசையில நான் பாட்டுக்கு போனேன் அப்படின்னா கடைசியில என்ன நடக்கும்? அந்த தெய்வம் ஒரு கோபக்குறியா நின்னுக்கிறோம், பேசாது. அதனால என் மேல இருக்கிற சாமி என்னால உணர முடியாது. சரிங்க, ஏழாவது. எட்டாவது, என் மேல இருக்கிற சாமி பேசாம இருக்கிறதுக்கு நான் எப்படி காரணமா இருப்பேன் அப்படின்னா, எப்படி சொல்றது, நன்மக்களுக்கு ஆதரவா இல்லாம தீயவங்க, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா தீய எண்ணம் கொண்ட, எப்படி பணத்துக்கும் பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்படுற மக்களுக்கு ஆதரவா நிக்கிறது, சத்தியமான செயலுக்கு துணையா நில்லாம அநீதியான செயல்களுக்கு துணையா நிக்கிறது, எப்படி நன்மக்களை கஷ்டப்படுத்துறது, இது போன்ற நிலையில என் மேல இருக்கிற ஒரு சாமியார் இருந்தேன் அப்படின்னா, நான் அந்த நிலையில நின்னேன் அப்படின்னா என் மேல இருக்கிற சாமி எனக்கு எதிராக கோவப்படும். எப்படி என் மனசாட்சிக்கு தெரியுது இவங்க நல்லவங்கன்னா அவங்க கூட போய் நிக்கணும், என் மனசாட்சிக்கு தெரியுது. ஆனா அவங்க போய் நின்னா நமக்கு பாதிப்பு வந்துடும், நமக்கு சொந்த பந்தங்களுக்குள்ள பிரச்சனை வந்துடும், நமக்கு இந்தந்த இழப்புகள் வந்துடும் அப்படின்னு சுயநலத்துக்காக அது போன்ற நன்மக்கள் சத்தியமான மக்களுக்கு கூட நிக்காம தவியா தவிக்க வைக்கிறதுல அது சாமியோட குணம் அல்ல, பண்பல்ல. அது அந்த சாமி உடம்புல இருக்க சாமிக்கு இயற்கை, அதனால விட்டு விலகி நிற்கும். சரிங்க. ஒன்பதாவது, என் மேல இருக்கிற சாமி பேசாம போறதுக்கு நான் எப்படி காரணமா இருப்பேன் அப்படின்னா, தெய்வம் எனக்கு ஒரு சில வழிமுறைகளை சொல்லி கொடுக்குது அப்படின்னா அந்த வழிமுறைகளை சரியா அதை கடைபிடிச்சு நான் போகணும். இந்தந்த இடத்துக்கு இந்தந்த நேரத்துக்கு இந்தந்த எல்லைக்கு இந்தந்த ஆட்கள் அங்க அடையாளத்தோட காடும் போது அந்தந்த செயல்பாடுகளை அதாவது சரியா நான் என்னை நான் திருத்திக்கணும். ஆனா அதெல்லாம் நான் கேட்காம என் இஷ்டத்துக்கு நான் செஞ்சேன் அப்படின்னா தெய்வத்தோட சொல்ல அங்கீகரிக்காம, தெய்வத்துக்கு கொடுக்கிற மரியாதையை திருப்பி செலுத்தாம, தெய்வம் என்னை நல்வழி நல்வழிப்படுத்துறதை புரிஞ்சுக்காம இருந்தேன் அப்படின்னா என் மேல இருக்க சாமி என்னை விட்டு விலகும். கனவா இருக்கும், அசரீரி வாக்கா இருக்கும், ஏதாவது ஒரு வழியில அந்த தெய்வம் நம்மளை நல்வழிப்படுத்தும். அதை புரிஞ்சு தெரிஞ்சு அறிஞ்சு நம்மளை நாம சரி பண்ணணும். அப்படி சரி பண்ண மாட்டோம். அப்ப அந்த நேரங்கள்ல என் தெய்வம் என்னை விட்டு விலகி நிற்கும். சரி, பத்தாவது, என் மேல இருக்கிற சாமி என்கிட்ட பேசாம போக காரணம் என்ன இருக்கும் அப்படின்னா, என் சாமி எனக்கு கொடுக்குற அதிகாரத்தை நான் சரியா பயன்படுத்தணும். அந்த அதிகாரம் எனக்கு கொடுத்த சாமியாடியா இருந்த அதிகாரம் அந்த எல்லையில இருக்க மக்களுக்கு, நாலு மக்களுக்கு நல்லது நடக்கணும். அதுக்கு நான் துணையா நிக்கணும். அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாது. அதிகாரத்தை தவறான மக்களுக்கு ஆதரவா செய்யக்கூடாது. எனக்கு கொடுத்த கட்டளையை நான் நிறைவேற்றணும். என் சாமி இட்ட கட்டளையை நான் நிறைவேற்றணும். எல்லையில தேவையானதை செய்யறதுக்கு உண்டான முயற்சிகளை நான் எடுக்கணும். பேசாத தெய்வத்தை பேசுற தெய்வம் எல்லாத்தையும் அந்த தெய்வ சக்தியை மேம்படுத்த என்னால முடிஞ்ச முயற்சிகளை நான் எடுக்கணும். என்கிட்ட பணம் இருக்கோ இல்லையோ என்னால முடிஞ்சதை அந்த சாமிக்கு செய்யணும், செலுத்தணும். வரப்போற மக்களுக்கு சாமியோட மகத்துவத்தை எடுத்து சொல்லணும். நம்ம சாமி இருக்கப்பா, கலங்காதப்பா, நாளும் நம்மளை காக்கும் அப்படிங்கிற நம்பிக்கைய நாளும் கொடுக்கணும். அதை செய்ய தவறணும் அப்படின்னா நம்ம சாமி சற்று பேசாம அமைதியா நமக்குள்ள இருக்குங்கிறது சத்தியமான உண்மை. அதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, புதிதாக சாமி ஆடுகிற பெருமக்கள், சாமி நம்ம கிட்ட வந்துச்சு பேசல, ஏன் பேசல, எதுக்கு பேசல, உணர முடியல, வரல, அவங்க சொல்றது உண்மையா, இவங்க சொல்றது உண்மையா, நம்ம சாமி நம்மளை விட்டு விலகிருச்சா, நம்ம சாமியை கட்டிட்டாங்களா, முடக்கிட்டாங்களா, மறிச்சுட்டாங்களா அப்படின்னு நினைக்கிற பெருமக்களுக்கு நாம செய்கிற ஒரு சில தவறுகளை நாம நினைவு கூறத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.